வணக்கம் அன்பு நண்பர்களே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தியன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக்குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது பஞ்சமுகா புருஷ யோகம் என்கின்ற அமைப்பின் மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த அம்ச யோகம் என்கின்ற அமைப்பு. இந்த அம்ச யோகம் குருவை மையமாகப்படுத்தி பார்க்கக்கூடிய யோகமாக இருக்கிறது. இந்த ஹம்ச யோகம் எப்படி செயல்படும் என்பதன் பார்த்துட்டிங்கன்னா, கேந்திரஸ்தானமான ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்களில் குரு இருப்பது, மேலும் தனது ஆட்சி வீடான மீனம் மற்றும் தனுசுவில் இருப்பது, மேலும் கடகத்தில் உச்சமாகி இருப்பதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த அம்ச யோகம். இந்த அம்ச யோகம் பொதுவாக என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறந்த குணங்களையும் சிறந்த அறிவாற்றலையும் பிறருக்கு அறிவுரை கூறக்கூடிய செயல்கள் மூலியமாகவும் அரச பதவி, உயர் பதவி, ஆன்மீகத்தில் ஈடுபாடு போன்ற விஷயங்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும். இதிலே பார்த்துட்டிங்கன்னா இந்த அம்சயோகம் இருப்பவருடைய காலில் பார்த்திங்கன்னா சங்கு சக்கர ரேகை போன்ற அமைப்பு இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள், நிலம் போ வீடு போன்ற சொத்து பெறும் யோகம் சிறப்பாக இருக்கும். வசீகமான பேச்சாற்றல், இனிமையாக பேசக்கூடிய அமைப்பு, எதிரிகள் இவர்களை ஒன்றும் செய்ய முடியாத அமைப்பு போன்றவை இந்த அம்ச யோகத்தில் சிறப்பாக இருக்கும். இந்த அம்ச யோகத்தில் பாதிப்படையக்கூடிய அமைப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து சூரியனோட இணைந்து அஸ்தங்கம் அடையக்கூடாது. ராகு கேது சனி போன்ற கிரகங்களோட நேரடி பார்வை பெறுவதோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா இந்த யோகத்தை குறை குறைபாடு செய்வதற்குண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிறது மிதுனம் கன்னிக்கு போன்ற உபய லக்கணங்களுக்கு குரு கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடியது. அப்படி இருந்தாலும் அது ஓரளவு பலன் தரக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். அந்த பலனில் வந்து தாமதம் செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. உங்கள் ஜாதகத்திலும் இதுபோல் அமைப்பு உள்ளதா என்பதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.